சம்பந்தமாக வஇதா அகதுனா மீசாக பனி இஸ்ராயீல லா தஅபுதூன இல்லல்லாஹ் வபில் வாலிதைனி இஹ்சானா வதில் குர்பா வல் யதாமா வல் மசாகின் வபனி சபீல். அல்லாஹ் அழகாக சொல்லிக் கொண்டு வருவான். பனு இஸ்ரவேல் மக்கள் என்ன செய்தார்கள்? அல்லாஹ்வுடைய விஷயத்திலே அவர்கள் முறைகேடு செய்தார்கள். தங்களுடைய பெற்றோர்களிடத்திலே சமயங்களிலே தவறாக நடப்பார்கள். பனு இஸ்ரவேல் மக்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்திலே சரியாகவும் நடப்பார்கள், தங்களுடைய பெற்றோரிடத்திலே கண்ணியமாகவும் இருப்பார்கள், மக்களிடத்திலே நல்ல சொல்லையும் சொல்லுவார்கள், மக்களிடத்தில் அழகிய முறையிலே பழகுவார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் மிஸ்கீன்கள் ஃபுகராக்களுக்கு கொடுக்க வேண்டிய ஜக்காத்தை அவர்கள் முறையாக கொடுத்தார்கள். அந்த பனு இஸ்ரவேல் கூட்டத்திலே ஒரு சிலர் மட்டும்தான் ஜக்காத்தை முறையாக கடைபிடித்தார்கள், மற்றவர்கள் எல்லாம் காத்தில் பறக்க விட்டார்கள் என்பதாக சூரத்துல் பக்கராவிலே பனு இஸ்ரவேல் சம்பந்தமாக அல்லாஹ் பேசுகிறார். இங்க என்ன நடக்குதுன்னா, ஜக்காத் என்பது காலத்தால் மறக்கடிக்கப்படுகிறது. ஜக்காத்தை பத்தி பேசினாலே அல்லது அது சம்பந்தமான வார்த்தைகள் காதுல விழுந்தாலே வண்டியை வேற பள்ளிவாசலுக்கு விடக்கூடிய செல்வந்தர்கள் எல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது. வண்டியை எடுத்துட்டு பள்ளிவாசல் பக்கம் வருவாங்க, இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு அதே கண்டிப்பா சொல்லுவாங்க. அந்த ஜக்காத்துன்னு காதுல விழுந்துருச்சுன்னா திருப்பி வேற பள்ளிவாசலுக்கு, அங்க ஏதாவது தௌபா ஓடிட்டு இருந்துச்சுன்னா அவங்க வண்டியை உள்ள இந்த bayan கேட்கலாம். ஏன்னா ஜக்காத்துடைய bayan கேட்டுட்டோம்னா கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம வந்துடும். நீ ஜக்காத்து கொடுக்கலன்னா என்னென்ன தண்டனை என்பது நீங்க ஆழமா பாத்தீங்கன்னா கொடுக்காதவர்களையும் அல்லாஹ் தஆலா கொடுக்க வச்சிருவான். ஷைத்தான் குர்ஆன்ல சில இடத்துல இப்படி வாக்குறுதி தருவான் மனிதர்கள்ட்ட, நீங்க உங்களுடைய காசு பணத்தை அல்லாஹ்வுடைய வழியில செலவு செய்யாதீங்க, நீங்க ஜக்காத்தை ஆண்டுக்கு ஒரு முறை வெளியாக்காதீங்க, அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வறுமை வந்துரும் சொல்லி ஷைத்தான் நம்ம என்ன செய்வான், குர்ஆன்ல சில இடத்துல வாக்குறுதி தர்றான். ஆனா அல்லாஹ் அதுக்கு நேர்மறையாக பேசுகிறான், நீ தொடர்ந்து ஜக்காத்தை கொடுத்தால் உன்னுடைய ஜக்காத்தில நான் வளர்ச்சியை உண்டாக்கி தருவேன். நிறைய பேர் என்ன விளங்கிட்டு இருக்கிறாங்க தப்பா, கொடுக்கறதுனால எல்லா கட்டத்திலும் அது குறைஞ்சு போயிரும் நினைக்கிறாங்க. எப்படி குறையும்? கொஞ்சமாவது நாம யோசிக்கணும். ஒரு விஷயத்தை நாம தொடர்ந்து அதை கொடுக்கறதுனால அல்லாஹு தஆலா அதுல வளர்ச்சியை உண்டாக்கி தரான். சதக்கா கொடுக்கிறவங்க, ஜக்காத்து கொடுக்கிறவங்களுடைய வாழ்க்கையை பாருங்களேன், மேலும் மேலும் உச்சத்திலே போயிட்டு இருப்பாங்க. இந்த ஊருக்கு அவங்க வந்த போது ஒண்ணுமில்லாம வந்திருக்கலாம், ஆனா ஏறக்குறைய பத்து வருஷத்துல அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா அசூர வளர்ச்சியா இருக்கும். இது எப்படி வந்ததுன்னு கேட்டதுன்னா கடுமையான உழைப்பு, அந்த உழைப்பின் மூலமாக வந்த செல்வன், அந்த செல்வத்தை ஆண்டுக்கு ஒரு முறை அவர் ஜக்காத்தாக கொடுத்ததினால் அல்லாஹ் ஒவ்வொரு வருடமும் அவருடைய பொருளாதாரத்துல வளர்ச்சியை உண்டாக்குகிறான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறார்கள். இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகள் என்ன? ஒன்றாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது